Assalamu Alaikum va rahmatthullaahi va barakkaathuhu. Welcome to our channel All is well my dear. நம்மளுடைய நற்செயல்கள் அதிகமாக இந்த துவாவை கேட்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதகல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல ஸ்வாலிஹன் தர்லாஹு வ அத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபி இபாதிக ஸ்வாலிஹீன். என் இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ செய்த அருட்கொடைக்கு நான் நன்றி செலுத்தவும் நீ திருப்தி அடையும் நல்லறத்தை செய்யவும் எனக்கு உதவுவாயாக. உனது அருளால் உனது நல்லடியார்களில் என்னையும் சேர்ப்பாயாக. இதை நம்மளுடைய நன்மையான செயல்கள், நல்ல செயல்கள் அதிகமாகிறதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இந்த துவா ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அதிகம் அதிகம் கேட்கறது மூலியமா அல்லாஹ் ரஹ்மான் ஈரு உலகிலுமே நமக்கு நற்செயல்களுக்கான முழு நன்மையையும் தருவானாக. ஆமீன்.